தவனால் நான்கு நிறுத்து ஆண்டவராகிய கடவுள் என்று நிறுத்தச் சொல்கின்றார் மூன்றை நிறுத்தச் சொல்கின்றான் முதலாவது உன் நுகத்தை நிறுத்து அது என்ன எனது நுகம் என் தோலை அழுத்தி கொண்டிருக்கக்கூடிய எனது நுகம் என்ன தெரியுமா நான் செய்யக்கூடிய பாவங்கள் நான் செய்து கொண்டிருக்கும் பாவத்தை நான் முதலில் நிறுத்த வேண்டும் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்கின்றார் இரண்டாவதாக நீ பிறரது குற்றத்தை சுட்டி காட்டி பேசுவதை நிறுத்து என்று சொல்கின்றார் ஏனென்று கேட்டால் ஆண்டவராகி இயேசு சொல்லியிருக்கிறார் அல்லவா நீ உன் கண்ணில் இருக்கும் விட்டத்தை பாராமல் மற்றவர் கண்ணில் இருக்கும் சிறு துரும்பை கூர்ந்து கவனிப்பது ஏன் நீ முதலில் இப்படி குற்றம் காண்பதை நிறுத்து அது பிறரன்புக்கு எதிரானது என்று சொல்கின்றான் மூன்றாவதாக நீ மற்றவர்களை பற்றி பொல்லாதது பேசுவதை நிறுத்து அது என்ன கொள்ளாதது மற்றவர்கள் நல்லதே செய்து கொண்டிருந்தாலும் அது இல்லை தவறு என்று சொல்லி பேசுவதற்கு தான் பொல்லாதது இப்படி செய்யும் பொழுது நல்லதை செய்ய விடாமல் தடுப்பதால் அது கடவுளுக்கு எதிரான பாவமாக அமைகிறது ஆகவே பொல்லாதது பேசுவதை நிறுத்து என்று சொல்கின்றார் இந்த மூன்று நிறுத்ததலையும் கடவுள் நமக்கு சொல்லும் பொழுது இதில் இரண்டு வகையான அன்பு நிறைந்திருப்பதை நம்மால் காணப்படுகின்றது ஒன்று உன் நுகத்தை அதாவது பாவத்தை நிறுத்து என்று சொல்லும் பொழுது இந்த பாவத்தை நிறுத்தும் பொழுது உன்னை அன்பு செய்யத் தொடங்குவாய் என்பதை கடவுள் சுட்டிக்காட்டுகின்றார் இரண்டாவதாக நீ மற்றவர்களை சுட்டிக்காட்டி பேசுவதையும் பொள்ளாதன பேசுவதையும் நிறுத்து என்று சொல்வதன் வழியாக மற்றவர்களை நீ அன்பு செய்து பழக வேண்டும் என்பதை சொல்லித் தருகின்றார் ஆகவே கடவுள் சொல்லித்தருகின்ற தன்னன்பு பிறர் ஆகிய இரண்டையும் உள்ளடக்கிய இந்த மூன்று நிறுத்துதல்களையும் கடைப்பிடிப்போம் இந்த நாளில் தன்னன்பையும் பிறன்பையும் இந்த நிறுத்துதல் வளர்க்கட்டும்